கடந்த நவம்பர் டிசம்பர் மாதம் பெய்திருக்க மழையில் மிங்ஜாம் புயல் தாக்கிய பிறகு தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் சாலை ஓரங்களில், மழைநீர் வடிகால்களில், கெனால் பகுதிகளில் தொடர்ந்து ஃபாகிங் பண்ணப்பட்டு வருகிறது. இருந்தும் கூட பொதுமக்களிடையே இன்னும் கொசு தொல்லை இருக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஃபாகிங் செய்யப்பட்டு வருகிறது. இன்று ஓட்டேரி நல்லா பகுதிக்குட்பட்டு ட்ரோன் ஃபாகிங் வந்து மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும், இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும், சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் அவர்களும், சிவிசி அவர்களும் இணைந்து இப்பகுதியில் ட்ரோன் ஃபாகிங் வந்து துவங்கி இருக்கிறோம். இதுவரை சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக, ஒவ்வொரு தெருவாரியாக, வீடு வீடாக சென்று இந்த ஃபாகிங் பண்ணப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு கம்ப்ரஸர் ஸ்ப்ரேயர் என்று சொல்லக்கூடிய ஃபாகிங் மிஷின் 440 எண்ணிக்கையில் உள்ளது. அதேபோல் பவர் ஸ்ப்ரேயர் என்ற மிஷின் 109 எண்ணிக்கையில் உள்ளது. அதேபோல் பேட்டரி ஸ்ப்ரேயர் என்கின்ற மிஷின் 287 உள்ளது. ஹேண்ட் ஃபாகிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய வீடு வீடாக சென்று கொசு தெளிப்பான்கள் அடிக்கக்கூடிய மிஷின் 219 உள்ளது. அதேபோல் மினி ஃபாகிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பகுதிகளில் அடிக்கக்கூடிய இந்த மிஷினும் 8 உள்ளது. கூடுதலாக வெஹிக்கிள் மவுண்டட் ஃபாகிங் மிஷின் முக்கியமான சாலைகள் பிஆர்ஆர் பகுதிகள் எல்லாம் இந்த வெஹிக்கிள் மவுண்டட் ஃபாகிங் மிஷினை யூஸ் பண்ணுறோம். ஸோ அது எண்ணிக்கையில் 68 உள்ளது. தொடர்ந்து வட்டாரத்துக்கு 2ஆக 6 ட்ரோன் ஃபாகிங் வந்து கடந்த ஆண்டும் சென்னை மாநகராட்சி சார்பாக அனைத்து கெனால் பகுதிகளிலும் இந்த கொசு தெளிப்பான் மருந்துகள் தெளிக்கப்பட்டது. இந்த ஆண்டும் வந்து 6 ட்ரோன் ஃபாகிங் கொண்ட மிஷின் வந்து தெளிக்கப்படும். ஒவ்வொரு கெனால் பகுதிகளிலும் இந்த ஆயில் ஸ்ப்ரே வந்து போடப்படும். இன்று அது துவக்கமாக ஓட்டேரி நல்லாக்குட்பட்ட பகுதிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது.
மேடம், ஸ்லெட்ஜ் எடுக்கிற ஒர்க் பார்த்தா அந்த ஓட்டேரி நாலே ஸ்லெட்ஜஸ் ரெண்டு கரையிலுமே அதிகமாக இருக்கு, கிட்டு போல இருக்கு. ஸ்லெட்ஜஸ் எடுக்கிற ஒர்க்கு டிலே இருக்கா, இல்லை லாஸ்ட் டைம்ல ஸ்லெட்ஜ் எடுக்கிறதுலாம் கரெக்டாக முடிச்சிருக்குமா?
இல்லை, கடந்த நிதியாண்டிலே வந்து இந்த WRD துறையின் சார்பாக இந்த பகுதிகள் எல்லாம் ஸ்லட்ஜஸ், டீசில்டிங் எல்லாமே பண்ணிட்டு வரோம். மழை காலங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னதாக இந்த பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும். கடந்த ஆண்டு வந்து இந்த பகுதிகள் அது சிறப்பாகவே நடைபெற்றது. தொடர்ந்து இந்த ஆண்டும் இதுக்கு ஓட்டேரி நல்லா ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்குமே கூடுதலாக நீர்வளத்துறையில் வந்து கவனம் செலுத்துறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதற்கான பணிகள் வந்து இந்த ஆண்டில் அடுத்த நிதியாண்டில் வந்து துவங்கப்படும்.
கொசு உற்பத்தி ஆகக்கூடிய சூழல்ல குடியிருப்பு வீடுகள் இல்ல நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம அபராதம் வசூலிக்கும் முறை வந்து நடைமுறையில் இருக்கு இல்லையா? சமீபத்துல இப்ப அந்த மாதிரியான அபராதங்கள் எதுவும் வசூலிக்கிற மாதிரி தெரியலையே, என்ன ஆச்சு?
இல்லை, அபராதங்க வசூலிக்கிறதை தாண்டி வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம். இப்போ டெங்கு பார்த்தீங்கன்னா அது நல்ல தண்ணியில் தான் உருவாகுது. அப்படி இருக்கும்போது மாநகராட்சிக்கு சார்ந்த மலேரியா ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வீடு வீடாக சென்று தண்ணிகள் சேகரிக்கப்படுதா அப்படின்ற பார்க்குறாங்க. அதே போல் அவங்க எல்லாருக்குமே ப்ளீச்சிங் பவுடர் வழங்கப்படுது. ஸோ தொடர்ந்து கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த டைமில் மார்ச் மாதம் வரைக்கும் 31 டெங்கு கேசஸ் பதிவாகியிருந்த சூழலில் இந்த ஆண்டு வந்து 18 கேஸ் தான் பதிவாகிருக்கு. கம்மியாக இருக்குது அப்படி நம்ம பார்க்க போனால்.
அபராதம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா?
இல்லை, நிறுத்தி வைக்கப்படல, அது வசூலிக்கப்படல.
அது ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மருத்துவர்கள், செவிலியர்கள் பற்றாக்குறை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போறதா சொல்றாங்க. ஸோ போகக்கூடிய பேஷண்ட்ஸோட எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்கு.
சென்னை மாநகர
ஸோ எக்ஸாக்டா எவ்வளோ வேகன்சி இருக்கு, ஏன் அதை ஃபில் பண்ணாம இருக்கும்? ஸோ எம்ஆர்பி மூலியமா ரெக்வயர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நீட்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த ஒரு சூழலுக்காக இல்லை. சென்னை மாநகராட்சியில் கூடுதலாக மருத்துவர்களும் செவிலியர்களும் போட வேண்டிய சூழல் தான் இருக்குது. இந்த நிதியாண்டில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை அனைத்துமே வந்து பூர்த்தி செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும்.
எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு மேடம்? டாக்டர் எவ்வளோ வேகன்சி, நர்சஸ் எவ்வளோ வேகன்சி?
அது கணக்கெடுத்து சொல்கிறோம்.
இவ்வளோ கணக்கு எடுக்கலையா மேடம்?
எடுத்திருக்கோம்.
இல்லை மேடம், இந்த வேகன்சிஸ் அப்படின்றது வந்து லாஸ்ட் இயர்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ.
இல்லை, வேகன்சி மருத்துவத்துறை சார்ந்த பொறுக்கும் செவிலியர்கள், மருத்துவர்கள், அதுக்கப்புறமா வந்து ஃபார்மசிஸ்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு கேடரில் வந்து வேகன்சிஸ் இருக்குது. ஒரு ஒரு கேடரில் ஒரு ஒரு நம்பர் எண்ணிக்கை வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணுறதா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. இந்த நிதியாண்டில் கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க.
Okay ma'am, thank you. அமைச்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.